Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் பகை, துரோகம் நிறைய இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம தாண்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு பிரேவ் இருக்கணும். அதாவது அந்த துணிச்சல் இருக்கணும், வீரம் இருக்கணும். எதையும் எதிர்க்கக்கூடிய அந்த துணிச்சல் அது இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு இடத்துலையும் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நாம் மாற்றணும். ஓகேங்களா? போ, நீ அழுத இடத்துல போய் சிரிச்சு காட்டு, நீ தோத்த இடத்துல போயிட்டு ஜெயிச்சு காட்டு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்தகமாச்சும் எழுதி விடுங்கள் நண்பா. புத்தகங்கள் மட்டுமே பல நூறு ஆண்டுகள் நிலைச்சிருக்கும். ஸோ நமக்கு தான் இப்படியெல்லாம் நடக்குது, யார்கிட்டையும் வருத்தம் வராது அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அவங்கக்கிட்டையும் தான் ஃபஸ்ட்டு வருத்தம் இருக்குது. யாரை பிரிய மாட்டோம் என்று நினைத்தோமோ அவர்களைத்தான் சீக்கிரமே பிரிகிறோம். யார் நம்மை கைவிட மாட்டார்கள் என்று நம்பினோமோ அவர்கள்தான் நம்மை உதறிவிட்டு செல்கிறார்கள். யார் நம் கண்ணீரை துடைப்பார்கள் என்று ஏங்கினோமோ அவர்கள்தான் நம்மை கண்ணீர் சிந்த வைத்தார்கள். பற்றி கொண்டிருக்கும் கரங்கள் போல நம்மை பயப்பட வைக்கும் கரங்கள் வேறில்லை நண்பா. ஸோ நமக்குத்தான் இப்படிலாம் நடக்குதுன்னு எதுவும் இங்கே சாத்தியம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களும் நடக்கத்தான் செய்யுது நண்பா. நினைத்த உடனே எல்லாம் கிடைத்து விட்டால் காத்திருப்பின் மீதும் பொறுமையின் மீதும் கிடைத்தவைகளின் மீதும் பெரிதாய் மதிப்புகள் ஏதுமில்லாமலே இருந்துவிடக்கூடும் நண்பா. எல்லோரும் இருந்தும் நமக்கென்று யாருமற்று நிற்கிறோமே என்று என்னும் மனநிலையில் ஏற்படும் தனிமை மிகவும் கொடூரமானதுதான். என்ன செய்வது? அத்தனிமை உறவுகளை மட்டுமல்ல வாழ்க்கையையும் சேர்த்து வெறுக்க வைத்துவிடும். உனக்கு இதுவரையில் எதிர்ப்புகளே இல்லை என்றால் நீ இன்னும் வளரவே தொடங்கவில்லை என்றுதானே அர்த்தம். ஸோ எதிர்ப்புகளே உன்னை மேல் நோக்கி நகர்த்தும் ஏணிப்படிகள் என்று நம்பு நண்பா. எனக்கு இவள் சேயாகி போனாலும் பல நேரங்களில் எனக்கு தாயாகத்தான் இருக்கிறாள். ஒரு குட்டி கவிதை நண்பா. அதாவது ஒரு அப்பா தன்னுடைய செல்ல மகளை நினைச்சி எழுதுற மாதிரி. எனக்கு இவள் சேயாகி போனாலும் பல நேரங்களில் எனக்கு தாயாகத்தான் இருக்கிறாள். நான் கொஞ்சிட வந்தால் முத்தமிடுகிறாள். அவள் கோபமாய் இருந்தால் திட்டிவிடுகிறாள். அவளின் மடியினில் உறங்கிடவே மழலையாய் அடிக்கடி மாறிவிடுகிறேன் நான். என் அம்மாவின் அன்பும் அரவணைப்பும் சற்றும் குறையாதவளாய் இருக்கிறாள் என் செல்ல மகளே. ஒரு அப்பா வந்து தன்னுடைய பிள்ளையை நினைச்சு எழுதுற மாதிரி ஒரு கற்பனை கவிதை நண்பா. நமக்கான வாழ்க்கையில் பெருசா ஒரு அன்பு, சின்னதா சில சண்டைகள், இதமாய் சில அணைப்புகள், சுகமாய் பல முத்தங்கள், செல்லமாய் கொஞ்சம் கொஞ்சல்கள், கனவாய் நம் நினைவுகள், இது போதுமே. நமக்குள் இவைகளை தவிர வேறு என்ன சந்தோஷங்கள் நம் வாழ்க்கையில் வேண்டும் நண்பா? ஜெயிக்க வேணும் அப்படின்னா ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்குகள் மட்டுமே.
வீட்டின் கடைசி பிள்ளைகள் எவ்வளவு செல்லமாக வளர்க்கப்படுகிறார்களோ அதை தாண்டிய துன்பத்தை வளர வளர அனுபவிக்கிறார்கள் என்பதே எழுதப்படாத நிதர்சனமான உண்மை நண்பா. மனைவி வீட்டில் இல்லை நிம்மதி என்று அதிகம் நகைச்சுவையாக பேசினாலும் வீட்டில் நுழைந்தவுடன் மனைவியை காணாமல் தேடும் கண்களே ஏராளம். பையன் வரான்னு பிடிச்சதை சமைச்சு வைக்கும் அம்மாவும் எனக்கு போதும் அவனுக்கு வெயின்னு சொல்ற அப்பாவும் இருந்தா அவன்தான் இந்த உலகத்திலேயே பாக்கியசாலி நண்பா. ஒரு ஆணுக்கு சமூகத்தில் அதிக சுதந்திரம் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் அவன் சாகும் வரை அவனுடைய கடமைகளுக்கு அவன் அடிமை. மனிதன் மிகவும் சுயநலக்காரன். நேசித்தால் கெட்டதை பார்க்க மாட்டான், வெறுத்தால் நல்லதை பார்க்க மாட்டான். குல கோத்திரத்தை அடிப்படையாக கொண்டு பிறப்பதில்லை வீரம். வீரம் என்பது அவரவர் இருதயத்திலிருந்து பிறப்பெடுப்பது நண்பா. சோ பணமா பாசமான்னு கேட்டா எல்லாரும் பாசம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த பாசத்தின் அளவை நிர்ணயம் செய்வதே இங்க பணம் தானே. மகிழ்ச்சிக்காகவே பணம் சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கவே மகிழ்ச்சியை தொலைக்கிறோம். உன் பின்னால் இருப்பவர்களுக்கு தெரியாது நீ வகுத்த பாதை எத்தனை கடுமையானது என்று. உடலையும் மனதையும் எப்போதும் வலிமையாக வைத்துக்கொள். உன்னை வெல்ல யாரும் இல்லை நண்பா. பகை எதிரில் இருக்கும், துரோகம் அருகில் இருக்கும். வாழ்க்கையில் வலிகளும் உண்டு, வழிகளும் உண்டு. எனவே தைரியமாய் நகரு. தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவரும் இல்லை. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்கவே முடியாது நண்பா. பணம் சம்பாதிக்க ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் அந்த மனதோடு வைத்துக்கொண்டு புன்னகையால் குடும்பத்தை நடத்தும் ஒவ்வொரு ஆணும் புனிதமானவன் தான். எந்த அளவுக்கு உன்னை தாழ்த்துகிறார்களோ அதைவிட வேகமாக முன்னேறு நண்பா. தன் உடம்புக்கு முடியாத போதும் ஓய்வெடுக்க விடாமல் உழைக்க ஓடச் செய்கிறது குடும்பச் சுமை பலரை இங்கு. சோ அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீண்தான் நண்பா. கவலைகளை கரைக்க பெண்ணிற்கு பிடித்தவர்களின் தோள்கள் போதும் நண்பா. தன்னை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்க முடியாத இடத்தில் வந்து நிற்பதுதான் நம் வெற்றியின் அடையாளமாக இருக்கட்டும். கோபத்தில் முடிவெடுக்காதே, மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே, இரண்டுமே ஆபத்தில் முடியும் நண்பா. உன் மீது வீசப்படும் கற்களை கவனமாக சேர்த்து வை. ஏன்னா திருப்பி வீச உனக்கும் ஒரு சந்தர்ப்பம் வரும் இல்லையா? அவமானப்பட்ட இடத்தில்தான் வளர்ந்து காட்ட வேண்டும் நண்பா. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விடாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுதும். திரும்பிப்பார், கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று தெரியும். மூன்று விஷயங்கள் உன் நேரத்தை வீணடித்து விடும் நண்பா. நான் இங்க சொல்ல பதிவு பண்றேன் நண்பா. மூணே மூணு விஷயம் உன்னுடைய நேரத்தை வீணடிச்சிடும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட், தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. செகண்ட் ஒன், பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காது. இழக்க இனி ஒன்றுமில்லை என்றவுடன் ஒரு துணிச்சல் வரும் பாருங்கள், அதுதான் நீங்கள். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவுக்கு. ஆணின் வாழ்க்கையில் ஆணின் வாழ் வாழ்வில் நான்கு பெண்கள் மிக முக்கியமானவர் நண்பா. ஒன்று, உன்னை பிறப்பித்தவள். இரண்டு, உன்னோடு பிறந்தவள். மூன்று, உனக்காக பிறந்தவள். நான்கு, உன்னால் பிறந்தவள்.
ஸோ போராடாமல் தயங்கி கொண்டிருப்பதை விட போராடி தோற்றுப்போவதே மேல் நண்பா. எண்ணம் போல் வாழு, பிறர் போல் வாழ நினைக்காதே நண்பா. நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியை மனதில் வளர்க்கின்றனர். இங்கு உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம்தான். அனுபவங்கள் அதிகமானால் அமைதியாகி விடுகிறது மனசு. ஸோ வாழ் வாழ்க்கை அப்படின்றது ஒரு சகாப்தம், அதில் எல்லாமே இருக்கும் நண்பா. போராட்டங்கள், வலி, வேதனைகள், துக்கம், பகை, துரோகங்கள், அவமானங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கடந்து வர்றது தான் வாழ்க்கையின் வெற்றியின் அடையாளமாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.